மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியா இருக்கும் இதை உங்களை தாழ்மையோட நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி தோட்டத்தில் மாங்குயில் கூப்பிடுது புது மாப்பிள்ளை வந்து சாப்பிடவும் ஏதுக்கும் இது அஞ்சாதே விடுத்திருந்து பாருங்கடி வாழைப்பெண்ணின் பாடுறாரு புது மாப்பிள்ளை யாரு ஆமா பொது மாப்பிள்ள உயிர் சரி பழைய மாப்பிள்ள உடம்பு சரி அதனால் குயில் போவது நாடம் வந்துச்சா சரி சார் அதனால் குயில் போவது இந்த உயிர் அங்கேருந்து வந்தது தான் நீ அதோட போய் சேர்ந்துடு அப்படின்ட்டு அங்கே போனேன்னா உனக்கு இனிப்பானம் வாங்கினே இருக்குது அதை சாப்பிட்டு இரேவனோட கலந்திருக்கலாம் எடுத்துக்காக சொன்னாரு சரி சரி மெய்ப்பொருள் என்றால் என்ன அது எங்கே உள்ளது மெய் என்றது ரெண்டு விஷயத்தில் இருக்குது மெய் வாய் கண்மோ குச்சேரி இது மனிதர்கள் சொல்லணும் ம் சரி மெய்யு நான் உடல் இந்த உடலை அடையாளம் இருக்கிறதால இது மெய் அப்படின்னு ஏன்னால் இதை பார்த்தா தெரியிறதா தானே ஆமாம் அப்போ இது மெய் மகான்கள் சொன்னா இதை பொய் அப்படின்னும் அதனால சொன்னா காயமே இது பொய்யடா சிவ காற்றடித்த பையடா மாயனாராம் மண்ணு பண்ணும் கூடடா நரம்பையும் வெளுத்த சதியும் இழுத்து கட்டியும் வெந்த சோத்தையும் நொங்க காய்கறி போட்டடித்த பையடா காயமே இது பொய்யும் காயமடல அஞ்ஞானிகள் எல்லாம் மெய்யேற்று மெய்ஞானிகள் எல்லாம் பொய்யே அப்ப பொய்யா மெய்யேதுன்னு சொன்னா ஆன்மாவும் உயிருந்தாட்டா மெய்யே உடல் பொய்யானது அப்படின்னு அப்போ அவன் சொன்னது சரியா நம்ம சொன்னது சரியானா அவன் சொன்னது தான் சரியாகிறது ஏன்னா இது பொய்யா ஒரு நாள் இது விழ போகுது இதே எத்தனை மண்ணில் பொதிக்க போகிறோம் அப்போ இது பொய்யா தான் போக போகுது நேற்று இருந்தது இன்னைக்கு இல்லாமல் போயிடுது ஆனால் இது பொய்யா போகுது அது உள்ளகர பொருள் ஒரு பொய் இல்லாத பொருள் மெய் பொருள் அது அதனால அதை மெய்யேன்னு மகான் சொன்னான் அஞ்ஞானிகள்லாம் இதை மெய்யேன்னு சொன்னான் நீ எந்த மெய்யை கேட்குற எந்த பொய்யை கேட்குற ஆமாம் ஏமா அவங்க சொன்ன மெய் உள்ள இருக்கிற பொய் மெய் தான் உண்மையான மெய் ஏன்னா அழியாதது மெய் அழியிறது பொய் நம்ம அஞ்ஞானிக்கு அழியற பொருள் மெய் ஏன்னா அடையாளம் உள்ள பொருள் அது இதை பா உள்ள இருக்கிற பொருளை பார்க்க முடியாது அஞ்சானி அதனால இந்த தோற்றம் தானே நமக்கு தெரியும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் என் தம்பி நேர வச்சு உலகிற பொருளை வச்சா சொல்றோம் உருவத்தை வச்சு தானே சொல்றோம் அப்ப இந்த உருவ பொருள் பொய் பொருள் அப்படின்னா மகான்கள் இந்த பொருள் மெய் பொருள் அஞ்சாணி சொல்றோம் இவ்வளவுதான் வித்தியாசம் ஏன்பா நான் வேலை எல்லாம் போற செத்த இடமும் சுழிதான் பிறந்த இடமும் சுழிதான் ரெண்டுமே உன்னுடைய மரணமும் ஜனனமும் நடக்கிற இடம் எங்களை நான் மனிதனுக்கு நடக்குது சொன்னான் சுற்றியே அடைவதில்லை சூட்சம் சூட்சம் சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம் அப்போ ஒரு தாயினுடைய கருவுல ஒரு ஆணும் பெண்ணும் பத்து வாட்டி இணைஞ்சால் கூட கருத்தரிக்காது ஆக்கப்பட்டதுக்கு கருத்தரிக்கிற வாய்ப்பு கிடையாது விந்து சேரணும் அது நூற்றல் பேஸ் மாதிரி சூட்சம்ம விந்து சேரும் போதுதான் கருத்தடிக்கும் தனிக்க முடியும் அப்ப இந்த தான் கருத்தட்சி உருவமா வந்தது இதுவே தான் செத்து போகுது திருப்பி அதுவே சூட்சம விந்து மாறுது அதனால பிறந்த இடமும் சுழிதான் இறந்த இடமும் சுழிதான் இங்க எந்த போச்சுன்னா உயிர் போச்சு அதனால பிறந்த இடமும் செத்த இடமும் சுழி சில காலமா வந்து நம்ம கோயிலுக்கு போறோம் மனம் உருகி சாமியை கும்பிட்றோம் மனம் உருகி சாமியை கும்பிட்றப்ப தன் அறியாத ஒரு உடம்பு சிலிர்ப்பு வருது ஒரு வருது அதையே பயிற்சியில் உட்காந்து கடவுளையோ குருவையோ நினச்சி பயிற்சி பண்றதுக்கு முன்னாடி செய்யறப்ப அதே சிலிர்ப்பு வருது இதுக்கு என்னையா காரணம் ரெண்டுமே மனம் காரணம் சரியா மனசு வந்து ஒரு பொருளை மெய்யன்னு நினைச்சிட்டு அந்த சிலிப்பு வந்தது கோவிலுக்கு போய் கடவுள் மெய் கடவுளை வழிபடுறேன் அப்படின்னும் போது அந்த சிலுப்பு வந்தது அதே நேரத்தில் இந்த பாடம் பண்ணும்போது குருவும் மெய் இந்த பாடமும் மெய் என்னும்போதும் அந்த சிலுப்பு வந்தது இது எல்லாத்துக்குமே அடிப்படை மனசு மனிதனுடைய வாழ்வே அதை அடங்கி போச்சுன்னா மனசுக்குள்ளே அடங்கி போச்சு அவன் சந்தோஷமும் மனசும் வெளி உலகத்தில் சந்தோஷமும் இல்லை துக்கமும் இல்லை அதுவெட்ட வெளியே தான் இருக்குது ஆனால் அவன் என்ன சொல்கிறான் என்ன துக்கம் வந்து குச்சு மாயை வந்து பூச்சி மாயை எந்த மனிதனையும் வந்து முடியுது இல்லை மாயை இவனுக்குள்ளே உருவாகி போகுது எந்த துக்கமும் வெளி உலகத்துலேயே இல்லை இவனுக்குள்ளே இவன் மனசுக்குள்ளே உருவாக்கிக்கிறான் அப்போ துக்கமும் சந்தோஷமும் மாயையும் இது மூணுமே உருவாக்குற இடம் மனசு அதுக்கு காரணம் என்னன்னா அந்த காரணம்னு பேர் அந்த காரணம்னா மறைஞ்சிக்கின்னு இருக்குது நாலு பொருள் மனம் சித்தம் புத்தி அங்காரம் இந்த நாலு பொருளும் சேர்ந்து தான் மனிதனை இயக்குது இந்த மனிதன் எதே அவன் நினைக்கிறானோ எதையெல்லாம் அவன் மிதி துணை செய்தோ எதெல்லாம் மதி வேலை செய்தோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவன் வாழ்க்கை அமையுது வரலாம் சந்தோஷமும் வரலாம் நன்மையும் வரலாம் தீமையும் வரலாம் இது எல்லாமே மன சம்பந்தப்பட்ட விஷயம் ஆனால் கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படி இல்லை அதில் நன்மை மட்டும்தான் வரும் தீமை இருந்தது பேச்சுக்கே அது இடம் தெரியுது அதனால அந்த சிலிர்ப்பு வருது இது சிலிர்ப்பு வர்றதுக்கு காரணம் மனசு தான் தாம வேதமும் சகல சாஸ்திர அங்கலம் சேமமாக ஓதினேன் சிவனை நீர் அருகிலே காமமா காமமான கூட்டுள்ளே கருத்துள்ளே கலந்த பின் ஊமையாய் நின்ற மாயம் என்னமாயும் ஈசனு காயமான கூட்டிலே கலந்து நிற்கிறானா ஒருத்தன் யாரே ஈசன் ஈசன் ஆனால் அவனை எங்கிறான் சொல்றான் ஃபஸ்ட்டு பாட்டில் என்ன பஸ்டாண்ட் என்ன சொன்னானே சாமனாளு வேதமும் சகல சாஸ்திரங்களும் சேமமாக வேதங்கள் அதெல்லாம் நம்ம படிக்கிற அளவுக்கு ஆயுசெல்லாம் கிடையாது வேதம் உபனிஷத்து ஆனால் படிக்கிறதுனால என்ன பண்ணுறது அயிர் வராரு யாகம் வளர்த்துறாரு அவருக்கு தெரிஞ்ச எல்லா மந்திரமும் சொல்லி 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 அந்த ஆகுதி பணியேகிறாரு ஆனால் அதனால பயன் இருக்கா நீ உண்மையிலே எங்க ஏற்கனும் எங்க யோகம் பண்ணணும் எங்க யாகத்தையே வைக்கணும்னா இந்த ஊனமான தான் அவன் உள்ள ஓட்டி அது தெரியாம நீ வெளியே யாகம் வளர்த்துறியப்பா வெளியே மந்திரம் சொல்றியப்பா அதனால என்ன பயன் அப்படின்னா அதனால பயனே இல்லை சேமமாக ஒரு நல்லா ஓதுற வேதம் ஓதனா ஒரு மாதிரி ஓதவே முடியாது என்ற அளவுக்கு வேதம் ஓதுற ஆனால் பயன் உண்டா நீ வளர்த்தக்கூடிய யாகத்துல இறைவன் இல்லை இந்த ஊனமான காயத்துல அவன் இருக்கிறான்ப்பா அப்ப உள்ளுக்குள்ள யாகமான தீய வளர்த்து யோகமான தீய வளர்த்து அப்ப இது வரைக்கும் உள்ள ஊனத்துல ஒளிஞ்சிருக்கிற ஒருத்தன் தான் உள்ளோலிய காட்டி மேல்நிலை கொண்டு போய் கேட்பான் அப்போ வெளியே இருக்கிற இந்த விஷயத்தினால ஒண்ணுமே இல்ல அதுக்கே ஒரு சில கேட்பாங்க சாமி கற்பூர யாத்திரம் இது விளக்கு ஏத்துறன் கற்பூர யாத்திரம் ஊதுவத்தி யாத்திரன்னு போவாதீங்க ஏத்துறப்பா இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு போய்த்து போச்சு சாமி ஏமா யாருன்னா உங்களை ஏத்த சொன்னது ஒரு விளக்கு ஏத்தினோமா பாடம் பண்ணமா போயிட்டே இருக்க வேண்டியதுதான் இவ்வளோ சம்பிரதாயம் தேவையில இறைவனே இல்லை சாரை விட்டுட்டு சக்கையை பிடிச்சிட்டு பலனே இல்லை சாரை பிடிச்சிக்கணும் எங்க சாரு இந்த தான் இறைவன் இருக்கிற அண்ட உண்மையை புரிஞ்சுக்கணும் அவனை நோக்கி என் மூச்சையும் என் நினைவையும் கொண்டு போய் நிறுத்தினால் இந்த ஊனத்திலுமே சிவனாம மாறக்கூடிய சக்தியை கொண்டு போய் சேர்த்து கோயிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா கோயிலும் குளங்களும் கோயிலும் மனதுள்ளே குளங்களும் மனதுள்ளே மனதுள்ளி மாயம் கோயில் போலாம் அந்த கோயிலு காசிக்கு போனா தங்கக்காரில குளிச்சா ஏன் பாவலாம் தீந்துரும் பாவலாம் தீர்ந்தவன் திரும்ப என்னத்துக்கு ஒரு நாள் வாட்டி காசிக்கு போக போறான் இங்க பத்து வாட்டி காசிக்கு போனவங்களாங்கிறாங்க அப்போ கர்மாவும் துறையில பாவமும் தீரல அப்போ கோயில் எங்க இருக்குது குளம் எங்க இருக்குதுன்றதை தெரிஞ்சிருக்கணும் கோயில்ன்றது என்னதுன்னா இந்த மனம் தான் அவன் வாழக்கூடிய கோயில் அந்த குளம் தான் அந்த விந்துவாகவும் குருநிதமாக இருக்கக்கூடிய அந்த குளம் அதுல சுத்தமானா ஐயா சொல்லுவாங்க டெய்லி நாலு கட்டி ஏந்தி அறுத்துருப்பான் எது மூலமான குளத்திலே முளைத்திருந்த கோரையை காலமே எழுந்து நாலு கட்டு அறுக்குது எல்லாத்தையும் அறுக்கலாம் கூட டெய்லி நாலு கட்ட அர்த்தி நேர் அப்போ தீர்த்தம் எதுவோ குளம் எங்க இருக்குது கோயில் எங்க இருக்குதுன்னா எல்லாம் நமக்குள்ள இருக்குது இது வெளியில போனோம்னா அதுக்கு விமோசனமே கிடையாது அங்க போய் இது முக்கிய அடைய போடுறது கிடையாது ஏன்னா நமக்கு முன்னாடியே கோடி கோடியான பேரு அந்த வேலையை பண்ணிட்டான் அவன் முக்தி அடையவும் இல்லை அப்போ மகன்கள் ஞானிகள் எங்க போய் நின்னாங்க உள்ளுக்குள்ள கோயில் இருக்குது உள்ளுக்குள்ள குளம் இருக்குது ஆனா நீராட கத்துக்கோ எங்க போய் நீராடா இந்த மனமானது தெரிஞ்சுக்கோ வெளியேற குளத்தால் இந்த உடலை மட்டும்தான் உள்ளுக்குள்ள ஒரு குளம் இருக்குதுப்பா அதில் நீ முங்கி பாரு அப்படி எழுந்தால் கோயில் குளம் சுத்த வேண்டியதே இல்ல உள்ளுக்குள்ளவே எல்லாமே அந்த பொருள் சுத்தம் அப்போ அப்ப அந்த பொருள் சுத்தமானா அதுதான் சிவத்தை காட்டும் மகான்களும் ஞானிகளும் இந்த பரம்பொருளை வந்து ஒவ்வொருத்தங்களும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேர் வச்சு பேருக்கு அதாவது முருகன் பெருமாள் கடவுள் மகாவிஷ்ணு சிவன் எல்லாம் கூப்பிட்டாங்க ஆனா பாம்பன் சுவாமிகளும் அண்டமும் அவனியும் ஆகி அரியண ஆகி தொண்டர்கள் குருவமாகி புயலாறு தெய்வமாகி என் திசை போட்டு நின்ற எண்ணொருள் ஈசனான தென் திசை தரவண்தான் சிரசை காக்குனேன் இந்த இடத்துல தொண்டர்கள் குருவாகி தொண்டர்கள் குருவமாகி ஆகி அப்படி வரும்போது என்ன சமையாது அது என்ன சொல்றாரு அவர் முதல்ல என்ன சொல்றாரு அண்டமாய் அவனியாகி அரியனா பொருளும் ஆகி அண்டம்னா கூட இது உலகம் சொல்லலாம் அவனியனாலும் சொல்லலாம் ஆனால் அரியனா பொருளும் ஆகி இதெல்லாம் அறிய முடியாத ஒரு பொருளாகவும் இருக்கிறது யாரு அண்டமாய் அவனியாகி அரியனா பொருளாதாகி தொண்டர்கள் குருவும் ஆகி துகளரு தெய்வம் ஆகி அப்ப தொண்டனாக இருக்கிறதும் இறைவன் தான் குருவா இருக்கிறதும் இறைவன் தான் அப்படின்றத அவர் சொல்றாரு இது எல்லாம் யாருன்னா நான் வணங்கக்கூடிய முருக பெருமான் தான் அண்டமா இருக்கிறது அவன் தான் அவனியா இருக்கிறது அவன் தான் தொண்டர்களாக இருக்கிறது அவன் தான் குருவமாக இருக்கிறது அவன் தான் புகழ் அரு தெய்வமாய் ஆறு ஆதாரமோ இருக்கிறதோ அவனா அவனாவ தான் இருக்கிறான் அப்ப முருகன்றவன் தான் இங்க எல்லாமாவும் இருக்கிறது தான் அவர் சொல்றாரு சார் முருகன் தான் எல்லாம் ஏன்னா அவர் முருக பக்தர் இதே சிவபக்தர் சொல்லி தான் என்ன பண்ணுவாரு சிவனோட பேரா அங்க சொல்லியிருப்பாரு எல்லா சிவம்பா அப்படின்னு சொல்லியிருப்பாரு அப்போ இங்க இருக்கக்கூடிய எல்லாமே ஒரே விஷயத்த தான் சொல்லுவாங்க மகான்கள் ஞானிகள் மாத்தி மாத்தி பேசவே மாட்டாங்க ஆனா சொல்லக்கூடிய விதங்கள் வேற மாதிரி இருக்கும் ஏன்னா ஒரே விஷயத்த எல்லாருமே சொல்லினே இருந்தா எல்லாருக்கும் புரியாது புரியாது ஏன்னா இங்க பல வகையான மனுஷன் இருக்குதான் பல வகையான மனம் இருக்குது அப்போ எந்த மனசை எப்படி சொன்னா புரியுமோ அப்படின்னு அந்த ஏக்கத்தோட ஒரே பொருள் ஒரே விஷயம் ஆனால் சொல்லக்கூடிய வழிமுறை வேற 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 விதமாக சொன்னேன் ஏன்னா யாருக்காவது எதுவாவது ஈஸியாக புரிஞ்சிடும் ஐயா சொன்னார் இல்லையா ஒரு இடத்துல கடவுள் சாப்பாடு தான் சொன்னார் ஒரு இடத்துல மூச்சு தான் கடவுள்ன்றாரு ஒரு இடத்துல விந்து தான் கடவுள்ன்னாரு ஒரு இடத்துல இல்லை இதெல்லாம் இல்லைப்பா அங்கே ஒன்று இருக்குது பாருந்தாரு அப்போ இவ்வளோ விதமாக சொல்லும்போது தான் கடவுள்ன்றது யாருன்றதே நமக்கு புரியுது ஏன்னா அவ்வளோ விதமாக மனுஷன் இருக்கிறாங்க சரிங்களா அப்போ மகான்கள் கருணை வச்சு ஒரே விஷயத்த பல விதமாக சொன்னாங்க எங்கேயாவது ஆறுக்காவது பிடிச்சிப்பாங்க எங்கேயாவது ஒரு நெருப்பு பற்றிக்கும் சரிங்களா இதுக்கு தான் சாமி இப்போ பட்டினத்தார் வந்து எதையும் உடலை அவர் பெரிய செல்வம் தான் அந்த செல்வத்தோடவே போயிருந்தாருன்னா அவர் காலமும் மறைஞ்சிட்டு இருக்கோம் ஆனால் புள்ள வடிவத்தில் ஒரு ஒருத்தன் வந்து நான் தான் நெருப்ப வைக்கிறான் காதற்ற ஊசியும் வாராது தான் கடை எப்பா இந்த ஊசிக்கு காதும் காதை அறுத்து போனா அது கடைத்தருக்கு வந்து பயனே அந்த மாதிரி இந்த உடலுக்குள்ள மரியாதை இது ஒரு நாள் வெளியே அந்த காத இருந்த ஊசியும் இந்த உடலும் ஒரே சம்மந்தப்பா ஒரு மரியாதையும் இது கொடுக்கவே மாட்டான் இதை எப்ப தூக்கறேன்னு ஐயா உங்களை மாதிரி வளர்ல யாரையா உங்களை மாதிரி ஒருத்தரை பார்க்க முடியுமா அப்படின்னு சொன்ன அதே வாங்கி இந்த உடலை விட்டு உயிர் போன இந்த இதை எப்போ பார்த்து வைக்க அடுத்த வேலையை பார்க்கணும் நான் கல்யாணம் பக்கத்து வீட்டில் கல்யாணம் வச்சுக்கிறேன் இங்கே பணத்தை வச்சுக்கிறியா பார்த்து சீக்கிரம் தூக்கு அப்போ அந்த மரியாதை அங்கே போயிடுச்ச அப்போ அந்த மரியாதை கொடுத்தது யாரு நீ சேர்த்து வச்ச செல்வம் இல்லை நீ கட்டின மனைவி இல்லை நீ பெத்த பிள்ளை இல்லை யாரும் இல்லை உனக்கு கொடுத்த மரியாதை உனக்கு உள்ள உயிர் அப்போ நீ அதை பிடிக்காம மற்றதெல்லாம் பிடிச்சிருந்தா அது நியாயமாப்பா அப்படின்னு யாருக்கு சொன்னதே சொன்னது பட்டினத்தாருக்கு உள்ள அப்போ ஒருத்தர் காட்டி கொடுத்தால்தானே முடியும் ஒருத்தர் கூட்டி கூட முடியும் வேணும் அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்யானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்